எங்கள் தினசரி அப்பம். தேவனுடைய இரகசியச்செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. யோபு 29ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ரகசியமானது. அதை எந்த மனிதர்களாலும் அறிய முடியாது. உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்க வேண்டும் என்று தேவன் நினைத்திருக்கிறாரோ அதை அவர் ரகசியமாய் வைத்திருக்கிறார். இன்னும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று கலங்குகிறீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் கூடாரத்தில் தேவனுடைய ரகசிய செயல் வெளிப்பட போகிறது. பிரியமானவர்களே, தேவன் தன்னை நேசிக்கும் மக்களுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை எந்த கண்ணும் பார்க்கவில்லை, எந்த காதும் கேட்கவில்லை, எந்த மனிதனும் எண்ணி பார்த்திராத ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். ஆமேன்.